போது எங்களை வரக்கூடாது சொல்றதா உங்களுக்கு சட்டத்தில் இடமே கிடையாது. எங்க அண்ணனுக்கு நாங்க பாதுகாப்பு போறோம். நீங்க யார் சார் சொல்றதுக்கு? கிளம்புங்க சார், நீங்க கிளம்புங்க. நீங்க ஏன் நிக்கிறீங்க?
நாங்க எங்க அண்ணனுக்கு பாதுகாப்பு, நீங்க பச்சை
இங்க 144 இருக்குதா?
நாங்க
குழந்தைக்கு
144
பாதுகாப்பு
பாதுகாப்பு கொடுக்கல.
போட்டுக்கிறீங்களா?
குழந்தைங்களுக்கே நீங்க பாதுகாப்பு கொடுக்கல, உங்களை எப்படி நம்புறது?
வரக்கூடாது சொல்றது நீ யாரு? நீ யார் வரக்கூடாது சொல்றதுக்கு? கிளம்பு மலைக்கு, நீ கிளம்புங்க.
எங்க அண்ணனுக்கு நாளைக்கு ஏதாவது ஆனா யார் பதில் சொல்லுவா?
இந்த நீ கிளம்பு.
ஒரு பச்சை குழந்தைங்க 6 பேர் 8 பேர் செத்து போயிட்டாங்க.
10 பொறுக்கி வருவான், 10 பொறுக்கி வந்து கல்லு விடுவான், சேகர் பாபு ஆள் இருப்பான். நான் உங்களுக்கு ஆள் ஆட்டாங்களா?
எங்களுக்கு வந்து எங்களே சாவடிப்பாங்க.
நீங்க என்ன சார் சொல்றது?
பச்சை குழந்தைங்களுக்கே பாதுகாப்பு கொடுக்கல.
சார் எங்க அண்ணனுக்கு பாதுகாப்பு இல்லை இன்னைக்கு.
எங்க அண்ணனை மட்டும் நீங்க என்ன?
நான் எங்களை வரக்கூடாது சொல்லிட்டு போலீஸ் தடுக்கிறாங்க. இங்க 144 போட்டுருக்காங்களா? ஆர்டிகல் 19 ஒன்று கொடுத்து எங்க சட்டத்தில் இடம் இருக்குது. ஆர்டிகல் 14 பேசுவேன் நான். எங்க அண்ணனுக்கு வந்து நிற்கிறாங்க. மொத்தத்தையும் பண்ண செந்தில் பாலாஜி. இந்த தி.மு.க ஆட்சி தான் பண்ணுச்சு எல்லாமே.
நாங்க என்னைக்கு நேற்று இது மார்மாட்டம் பண்ணோமோ
மொத்தத்தையும் பண்ணுது தி.மு.க ஆட்சி தான். புரியுதுங்களா? இந்த இடத்துல எவ்வளவு ஜனம் கூடணும், IS report இருக்குது, மீடியா இருக்குது, அவங்களுக்கு எல்லாமே தெரியும்.
கேட்ட இடம் ஏன் கொடுக்கல?
நாங்கள் கேட்ட இடத்த கொடுக்கல, புரியுதுங்களா? இது வந்து வேணும்னு தி.மு.க மட்டமா இறங்கும் தெரியும். ஆனா இவ்வளோ கீழ்த்தனமா இறங்கி இவ்வளோ பேரை சாவடிச்சு இப்படிலாம் குழந்தைங்களை சாவடிச்சுலாம் அரசியல் போடுவாங்க நாங்கள் எதிர்பார்க்கல.
பச்சை குழந்தைங்க
இன்னைக்கு எங்க அண்ணன் உயிருக்கு ஆபத்து இருக்குது. நாங்கள் இங்கே தான் இருப்போம். கண்ட பொறுக்கி வீட்டுக்கெல்லாம் அவ்வளோ பாதுகாப்பு போட்டு வச்சுறாங்க.
பார்க்காத வா, உள்ள இரு, போலீஸ் உள்ள வா. நாங்க மீடியா கிட்ட பேசினா இருக்கோம், வா.
எங்க அண்ணன் வீட்டுக்கு என்ன பாதுகாப்பு போட்டு வச்சுறாங்க? இன்னைக்கு அந்த பொறுக்கி வருவான்.
நாலு போலீஸ் தானே இப்ப கூட நாலு போலீஸ் மட்டும் தானே இருக்காங்க, வேற யாருண்ணா இருக்காங்க?
ஒட்டு மொத்தமா சேர்ந்து ஒரு நெரட்டிவ் செட் பண்றதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. இப்படிலாம் செஞ்சு எம்ஜிஆர் தான் பண்ணணும்னு நினைச்சாங்க. அதனால தான் 13 வருஷம் வீட்டுல உட்காந்தாங்க. தி.மு.க கட்சி இல்லாம போவோம். இந்த மாதிரி மக்களோட உயிரை வச்சு இவ்வளவு கேவலமான அரசியல் பண்ற இந்த கட்சி தமிழ்நாட்டில் இருக்கவே கூடாதுங்க. மக்கள் இதுக்கான நல்ல ஒரு முடிவு 26 சொல்லுவாங்க.
உங்களை யாருமே எடுத்து கேள்வி கேட்க கூடாதா?
எங்க அண்ணன் வந்து எங்க அண்ணனை பார்க்க வந்த கூட்டம், அந்த கூட்டத்தை உயிரை வாங்கி ஒரு உயிரை எடுத்து நீங்க அரசியல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இதுக்கு மக்கள் தீர்ப்பு அளிப்பாங்க. அதே நேரத்தில் இன்னைக்கு எங்களை இங்க வரக்கூடாது சொல்றதுக்கு இங்க யாருமே சட்டத்தில் இடம் கிடையாது. இங்க 144 போட்டுருக்காங்களா? இங்க நாங்க இங்க இருக்கிறோம், வந்துருக்கிறோம்.
இல்ல போடல.
போட சொல்லுங்க, நம்ம வரோம் போலாம்.
எங்க அண்ணன் வீட்டுல நாங்க இருக்கிறோம்.
நம்ம தலைமை சொல்ற பேச்சு அப்ப கேட்கலாம்.
எங்க அண்ணன் வீடு
144 ஃபர்ஸ்ட் என்ன அவங்களை கேட்க சொல்லுங்க பாப்போம். என்ன 144 என்னன்னு தெரியும் சொல்லுங்க
உங்களுக்கு பாதுகாப்பு, உங்களுக்கு
யாருகிட்ட கேட்கணுமோ அவங்கள கேட்க சொல்லுங்க, நம்மள கேட்க கூடாது.
பாப்போம்.
இவங்க எல்லாம் யாரும் கேட்க கூடாது இங்க இருக்கவங்க.
144 என்னன்னு தெரியும் சொல்லிட்டுங்க, அவங்களை கேட்க சொல்லுங்க பாப்போம்.
வர மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த வக்கீலாக ஒரு மானங்கட்ட அரசாங்கம் நடக்குதுங்க. என்ன பாதுகாப்பு கொடுத்தீங்க?
ஆமா,
எவ்வளவு இடத்துல சார்? இந்த இடத்துல இவ்வளவு மக்கள் தான் வர முடியும். உங்களுக்கு IS report வராதா?
உங்களுக்கு தெரியாதா? நீங்க போடாத கூட்டமா நாங்க போட்டோம்.
உங்களுக்கு IS report வராதா? உங்களுக்கு IS report வராதா? இந்த இடத்துல இவ்வளவு மக்கள் தான் வர முடியும். இவ்வளவு மக்கள் வந்தா இவ்வளவுதான். ஏங்க ஜெயலலிதா வந்த கூட்டத்தை பார்த்துருக்கோம், கருணாநிதி வந்த கூட்டத்தை பார்த்துருக்கோம், ஸ்டாலின் வந்த கூட்டத்தை பார்த்துருக்கோம். அதை விட பெரிய கூட்டமாவே இருக்கட்டுங்க. அதுக்கு எவ்வளவு போலீஸ் போடணும்? தளபதிக்கு எவ்வளவு கூட்டம் வரும்? தளபதி வந்தா அந்த இடம் எப்படி இருக்கும்? உங்களுக்கு தானே தெரியும். நீங்க தானே அதிகாரத்தை கையில வச்சிருக்கீங்க. ஆளுங்கட்சி நீங்க தானே, போலீஸ் டிபார்ட்மெண்ட் உங்க கையில தானே இருக்குது. இன்னைக்கு எவ்வளவு டிபார்ட்மெண்ட் இறக்கி நீங்க எப்படி பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்? இது வந்து வேணும்னே திமுகவோட சூழ்ச்சி. இது எங்க கட்சியோட பேரை கெடுக்கிறதுக்காக, எங்க அண்ணனோட பேரை கெடுக்கிறதுக்காக இது திமுகவோட அராஜகம், திமுக
மக்களுக்கு எல்லாம் தெரியும்.
இதை உடைச்சு வருவாரு.
அட்டூழியம். இதை உடைச்சி இப்படிலாம் பண்ணி மக்களை நீங்க ஏமாற்ற முடியாதுங்க.
உடைப்போம், நாங்க தான் வருவோம் முடியும்.
அதெல்லாம் பழைய காலம்.
இன்னைக்கு அண்ணன் வீட்டு வாசல்ல நாங்க இருப்போம். எங்களை மீறி வாங்க பாத்துக்கலாம்.
நான் இதான் நினைச்சு இது பண்ணி.